வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் சூனிய கட்டுக்களை உடைக்கும் மாந்திரீக ரகசியம். சூனிய கட்டுக்களை உடைக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருத்தருக்கு சூனியம் செய்து கட்டு போட்டு வச்சுருப்பாங்க. கட்டு போடுறதுன்றதே அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம். கட்டு போடணுன்றதை வந்து செய்து காட்டணுன்னாக்கா அது அதிகப்படியான நேரமாகும். முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இதை நீங்கள் நீங்களாக கூட செய்துக்கலாம். இல்லை மாந்திரிகர்கள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி உடைச்செடுத்தால் சூனிய கட்டிலிருந்து முழுமையாக மீண்டு வெளியில் வரலாம். இப்போது சூனியத்தால் பாதித்திருந்தாலும் சரி, செய்வினையால் பாதித்திருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சூனியத்தால் பாதித்திருந்தாலும் சரி, என்ன சூனிய கட்டுக்களை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அறுகோண சக்கரத்தை போட்டு, ஆறு கோண சக்கரத்தை போட்டு இதில் வந்து எலுமிச்சை பழம், முட்டை, தகடு வச்சுருக்கோம். இதோடு சேர்ந்து கட்டு உடைக்கணும்னா உருவ பொம்மை வேணும். உருவ பொம்மை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் போட்டுற முடியாது. ஒவ்வொரு உருவ பொம்மை செய்யும் போதும் சரி, மந்திர பாவை செய்யும் போதும் சரி, ஏவல் செய்கிறதுக்கு ஏவல் பொம்மை இல்லைன்னா பாவையை செய்யும் போதும் சரி, அதுக்கு தகுந்த பொருட்களை எடுத்து அதுக்கு தகுந்த நாளில் இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், ஒரு மா ஒரு மாதத்தில் ரெண்டு அமாவாசை வரும், ஒரு மாதத்தில் ரெண்டு பௌர்ணமி வரும். அதை மலை மாதம்னு சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு ஆகாத மாதம்னு சொல்லுவாங்க. அதை சூரிய கிரகணமாக அப்படி தான் சொல்லுவாங்க, சந்திர கிரகணமாக அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த நாளில் தான் அந்த உருவ பொம்மைகளையும் சரி, மந்திர பாவைகளையும் சரி, ஏவல் செய்கிறதுக்கு உண்டான பாவை பொம்மைகளை அப்போ தான் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, மனிதனுக்கு ஆகாத அந்த நாளில் தான் அந்த உருவ பொம்மைகளை செய்து அதுக்கு உயிரூட்டம் கொடுத்தோம்னாக்கா எந்த வேலை செய்தாலும் உடனுக்குடனான காரிய பலிதம் வரும். இது வருஷ வருஷம் செஞ்சு வச்சுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஒரு நாள் நிர்ணயித்து அதிகப்படியாக உழைப்பை கொடுத்து அதை செய்து தன்னுடைய பாதுகாப்புக்காக வச்சுப்பாங்க. சரி, ஒரு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டு அமாவாசை வர்ற மாதத்துலேயும் ரெண்டு பௌர்ணமி வர்ற மாதத்துலேயும் அந்த மாந்திரிக உருவ பொம்மைகளையும் ஏவல் பாவைகளையும் உருவ பாவைகளையும் செய்துட்டோம்னாக்கா மாந்திரிகத்தை உடனுக்குடனே செய்து வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி வரும். அதுக்கு மந்திரம் இருக்குது. நீங்கள் எந்த மாந்திரிகத்தை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு பயன்படுத்துகிறீங்கன்ற அந்த மாந்திரிக ரகசியத்தோடு சேர்த்து இதோட கருவும் உங்களுக்கு பயன்படும். இதோட உரு போட்டு ஏற்றக்கூடிய மந்திர உருவம் உங்களுக்கு பயன்படும். இதோடு சேர்த்து அஷ்ட துர்க்கை மூலிகைன்னு சொல்லக்கூடிய மூலிகைகளும் இருக்குது. மூலிகையே மிகவும் கொடூரமான மூலிகையும் இருக்குது. மூலிகையில் போய் என்னங்க வந்துட போகுது அப்படின்னுவாங்க. தினம் தினமும் நாம் சாப்பிடக்கூடிய முடக்கொற்றான் முடக்கத்தான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆணி வேர் அறுபடாமல் குறிப்பிட்ட நாளில் எடுத்து ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு அந்த முடக்கொற்றான் சொல்லக்கூடிய வேரை வச்சு ஒரு உருவ பொம்மை செய்தால் நாம் என்ன பண்ணுவோம்? அதுக்கு எட்டு தொலை போடுவாங்க. ஒரு மனிதன் எண்ஜான் உடம்பு உள்ள மனிதன், அந்த எண்ஜான் உள்ள உடம்பு உள்ள மனிதனுக்கு எந்த இடத்துல அந்த வேரை நாம் குத்தினா வாழ்நாள் முழுக்க அதே வலி வேதனையோடு இருந்து மரணத்தை கொடுக்கக்கூடியதான் அஷ்டதுர்க்கை மூலிகை. அஷ்டதுர்க்கை மூலிகையினுடைய ரகசியமும், அஷ்டதுர்க்கை மூலிகை ஒருத்தர் கையில் இருந்தால் அவங்க மாந்திரிகத்தில் வந்து நூறு சதவீதம் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்கிறத விட அஷ்டதுர்க்கை மூலிகை அவங்க கையில் இருந்தால் அவங்க முகத்தை பார்த்தாவே ஒரு பயம் வரும். மாந்திரிகங்களை பார்த்தாவே பயப்படுறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கலாம். அப்படி இல்லை, அஷ்டதுர்க்கை மூலிகைக்கு அஷ்ட கர்ம மந்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த அஷ்டதுர்க்கை மூலிகையை பற்றி எட்டு வகையான மாந்திர மா மந்த மாந்திரிக பதிவு வரும். ஒவ்வொன்றா தான் போட முடியும். மொத்தத்தையுமே சொன்னாக்க குழப்பம் வரும். சரிங்களா? சரி, நாம் ஒரு கதையை பேச போய் இன்னொரு கதைக்கு போயிட்டோம். இப்போ சூனிய கட்டுக்களை உடைக்கணும்னா இதுக்கு யார் அந்த சூனிய பாதிப்பு கட்டில் இருக்காங்களோ, யாருக்கு தொழில் நடக்கலையோ, யாருக்கு வியாபாரம் நடக்கலையோ, யாருக்கு மாந்திரீகத்தில் வந்து கட்டு போட்டு வாக்குப்பளிதம் வராமல் செய்திருக்காங்களோ, தொழிலை வந்து கட்டு போட்டு நிறுத்தியிருக்காங்களோ, வருமானத்தை கட்டு போட்டு நிறுத்தியிருக்காங்க, அவங்களுடைய காலடி மண், அவங்க வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய மண், அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மண், வாசலில் இருக்கக்கூடிய மண். இல்லை எங்களுக்கு விவசாயம் நடக்கிறதில்ல, தொழில் நடக்கிறதில்ல, இப்படிலாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தோட மண் வேணும். அதை வச்சு தான் உருவ பொம்மை செய்யணும். அதை வச்சு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மையில் உங்களுடைய ஃபோட்டோவும் கீழே போட்டு இருக்கக்கூடிய ஆறு கோண சக்கரத்தை ஒருத்தருக்கு தொழில் நடக்கக்கூடாதுன்னாக்கா நசி பிரி, இன்னும் சில மந்திரங்கள் இருக்குது. அது மந்திரத்தை போடும்போது சொல்கிறேன், இப்போத்துக்கு சொல்லிடுறேன் கேட்டுக்கங்க. நசி பிரின்னு சொல்லிடலாம். இதுவே சூனிய கட்டுக்களை உடைக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா மசி வசி பிரி, மசி வசி பிரி, பிரி மசி வசி, வசி மசி பிரி, பிரி மசி வசி, இப்படி தான் அந்த மந்திரத்தை சொல்லணும். கூட வந்து ஓம் என்ற எழுத்தையும் கடைசியில் முடிக்கும்போது நல்ல வேலை செய்கிறதா இருந்தாக்கா சிம்பட் சுவாகன்னு சொல்லலாம், இல்லை சுவாகன்னு சொல்லலாம், இல்லை குரு குரு சுவாகன்னு சொல்லலாம். இன்னும் நான் நிறையா போட வேண்டியதாக இருக்கிறதுனால ஒரு பதிவில் எல்லாமே முழுமையாக சொல்ல முடியாது, சொல்லவும் முடு சே இது இல்லை, முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். சரிங்க, இப்போது இது சக்கரத்தை போட்டு யார் வந்து சூனிய கட்டில் இருக்காங்களோ அவங்கள வந்து விடுவிக்கிறதுக்கு சூனிய கட்டுக்களை உடைக்கணுன்னாக்கா அவங்கள தெற்கு முகமாக அமர வச்சு பார்க்க அமர வச்சுட்டு நீங்கள் வடக்கு முகமாக உட்காந்து இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உச்சந்தலையில் ஒன்று, நெத்தியில் ஒன்று, கழுத்து பகுதியில் ஒன்று, புஜத்தில் ரெண்டு, புஜத்தில் ரெண்டு, ரெண்டு முழங்கையிலும் ரெண்டு, ரெண்டு கணுக்கையிலும் ரெண்டு, நெஞ்சு குழியில் ஒன்று, தொப்புள் குழியில் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு தொடையிலும் ஒன்று, இந்த தொடையில் ஒன்று, அந்த தொடையில் ஒன்று, ரெண்டு முட்டியிலே ரெண்டு, கீழே ரெண்டு காலே ரெண்டு. இது போக மீதி இருக்கிறத நம்மளுடைய பின்பக்க தலையில் பின்பக்கம் ஒன்று, கழுத்து பகுதியில் ஒன்று, நடுமுதுகில் நடுமுதுகில் ரெண்டு, அதுக்கப்புறம் பின்பக்கமாக நமக்கு வந்து பிருஷ்டோதயம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ரெண்டு, அதோட பின்தொடையில் ரெண்டு, கீழே ரெண்டு. இங்கே இருக்கிறத பதினாறு தானே இருக்குது. இத்தனை எங்கே வேணும் சேர்த்துனாக்கா நீங்கள் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் தான் எடுத்துக்கணும்.
எடுத்துட்டு இது எல்லாமே அவங்க தலையை மூணு முறை மூணு முறை சுற்றி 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 அந்த உருவ பொம்மை செய்கிறீங்களே, அந்த உருவ பொம்மைக்கும் இதை சுற்றி அதை ரெண்டாக அறுத்து எந்த உருவ பொம்மை செய்து வச்சுருக்காங்களோ அந்த உருவ பொம்மை மேலே போடணும். இது எல்லாமே அறுத்து எந்தெந்த இடத்துல அறுக்கணும்னு சொன்னால் அந்த இடத்துல அறுத்து அது மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த முட்டையை எல்லாமே அவங்க தலையை சுற்றி, புஜத்தை சுற்றி, உடலை சுற்றி அதில் வைக்கணும். எட்டு முறை சுற்றணும். சுற்றி அதை வச்சுட்டு ஒரு தகுடால் வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த அருகோண சக்கரத்தை போட்டு அவங்களுக்கு அந்த உடல்ல இருந்து அவங்க உடம்புலேருந்து அப்படியே இறக்கி அந்த தகுடை வந்து நம்ம அந்த இதில் வைக்கிறோம் இல்லையா, அந்த உருவ பொம்மையில் வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல அதை வச்சிடணும். ஒன்றாச்சு. இன்னொரு உருவ தகடு எடுத்து அவங்களுடைய பேர், குலதெய்வம் பேர் இதெல்லாம் போட்டு அதுக்கு அவங்க உடம்புலேருந்து விலகி போகிறதுக்கு உண்டான சக்கரத்தை போட்டு அதுக்கு சிவன் சக்கரம் தான் போடணும். முக்கோணத்தை போட்டு அவங்களுடைய பேரெல்லாம் எழுதி அது தனியாக நான் போடுறேன். இது மாதிரி எடுத்துட்டு அந்த சக்கரத்தை போட்டு அதுக்கு வந்து பூஜை விதிமுறைகளெல்லாம் செய்து அவங்கள வந்து அந்த தாயத்தை அடித்து அவங்களுக்கு கழுத்தில் போட சொல்லிவிட்டு வீட்டை வந்து பசுமாட்டு கோமியத்தால் கழுவி மஞ்சள் நீரால் கழுவி இவங்களும் வந்து எட்டு நாளைக்கு பசுமாட்டு கோமியத்தில் குளித்தா சூனியத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூனிய கட்டுக்கள் விலகி தொழில், குடும்பம் எதுவாக இருந்தாலும் அபிவிருத்தி பெற்று நல்ல நிலையில் இருப்பாங்கன்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.